முதலமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரே துறை காவல்துறை. அப்படி அந்த சிறப்பும் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் பொருந்தும். தமிழ்நாடுல இருக்கக்கூடிய காவலர் பணிநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண காவலருடைய அந்த பேசிக் ஸ்கேல் சேலரி அப்படிங்கிறது இன்னைக்கு 18,200 ரூபாய் அப்படின்னு நினைக்கிறது வந்து எல்லாத்துலயுமே வந்து நம்பர் 1 இருக்காங்க. ஆனா ஊதியத்துல மட்டும் அவங்க பெறக்கூடிய ஊதியத்துல கடைசியில இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து ஒரு வருத்தமா இருக்கு. இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல தமிழ்நாடு காவல்துறைக்கு மட்டும்தான் சம்பளம் மிக மிக குறைவு அப்படிங்கிற ஒரு ஆச்சரியமான ஒரு தகவலை வந்து நீங்க படிச்சேன். அது வந்து ரொம்பவே நமக்கு வந்து பிரமிக்க வச்சுச்சு. ஏன் அப்படி தமிழ்நாடு காவல்துறைக்கு மட்டும் சம்பளம் குறைவு, மற்ற மாநிலத்துல பணிபுரியக்கூடிய காவல்துறையினருக்கு சம்பளம் ஏன் அதிகம் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம். என்ன இன்னைக்கு தமிழ்நாடுடைய காவல்துறைக்கு பேசிக் ஸ்கேல் சேலரி அப்படிங்கிறது வந்து 18,200 அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இது அப்ப இருக்கிறதுலே முதலிடத்துல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா கேரளா இருக்கு. 31,100 ரூபாய் கொடுக்கக்கூடிய மாநிலமா கேரளா இருக்கு. அப்ப இதை விட நமக்கு கீழே எல்லாம் யாருமே இல்லைன்னு பாத்தீங்கன்னா அஸ்ஸாம் மாநிலத்துல 14,000 ரூபாய் கொடுக்குறாங்களா பேசிக் ஸ்கேல். நீங்க கேட்கலாம், ஏங்க நமக்கும் கீழே ஒருத்தர் இருக்காருல்ல, அவரு மட்டும் 14,000 வாங்குறாரு, நம்ம 35வது இடத்துல தானே இருக்கோம் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். இருக்கிறதுல ஏன் மிக மிக குறைவுன்னு இங்கதான் ஒரு விஷயமே இருக்கு. தமிழ்நாடு காவல்துறை எந்த அளவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அதுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, உலக நாடுகள் சொல்லியிருக்கு. இந்தியா முழுவதும் தமிழ்நாடு காவல்துறையோட சிறப்பு என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவிலேயே முதல் முதல்ல காவல்துறை ஆரம்பிக்கப்பட்டது தமிழ்நாடு. இந்தியாவிலேயே திறம்பட செயல்படக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் இருக்கக்கூடிய காவலர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் அது தமிழ்நாடு. இது எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவிலேயே குற்றப்புலனாய்வில் முன்னின்று செயல்படக்கூடிய முனைப்போடு செயல்படக்கூடிய காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை தான். உலக அளவிலே ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகராக, அதாவது இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு காவல்துறை, அதாவது விசாரணையின் அடிப்படையிலும் சரி, அவங்களோட துரிதமா செயல்படக்கூடிய வேகத்திலும் சரி, ஸ்காட்லாந்து போலீஸுக்கு பிறகு நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை தான் அப்படிங்கிற ஒரு பெயர் வாங்கின காவல்துறை தமிழ்நாடு காவல்துறை. இந்தியாவிலேயே பெண் காவலர்கள் அதிகமாக பணிபுரியக்கூடிய காவல்துறை நம்முடைய தமிழ்நாடு காவல்துறை. அதே போல பணியின் போது அதிகமாக மரணம் அடையக்கூடிய காவலர்கள் எண்ணிக்கை அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் முதலிடம். ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை செய்யக்கூடிய உயிர் பலி எண்ணிக்கையுமே தமிழ்நாடு தான் அதுல முதலிடத்துல இருக்கு. அந்த வகையில நம்ம தான் முதலிடத்துல இருக்கோம். அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே அதிக காவல் நிலையங்களை கொண்ட மாநிலமும் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு காவல்துறை தான் அதிக காவல் நிலையங்கள் இருக்கு. அது போல சைபர் கிரைம் குற்றங்களை தடுப்பதற்கான அந்த சைபர் கிரைம் காவல் நிலையங்கள் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து மற்ற மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாட்டுல தான் அதிக அளவுல இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே மகளிர் காவல் நிலையங்கள் அதிகமா இருக்கக்கூடியதும் தமிழ்நாட்டுல தான். தமிழ்நாட்டுல மட்டும்தான் மகளிர் காவல் நிலையங்கள் அதிகமா இருக்குது. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு ஆளும் முதலமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஒரே துறை காவல்துறை. அப்படி அந்த சிறப்பும் வந்து தமிழ்நாட்டுக்கு தான் பொருந்தும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக முதலமைச்சர் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல் துறையாக காவல்துறை சிறப்பு வாய்ந்து விளங்கக்கூடியது தமிழ்நாட்டில் தான். இந்த சூழ்நிலையில இந்தியாவிலேயே பல்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு நிலையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவலர் பணிநிலையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண காவலருடைய அந்த பேசிக் ஸ்கேல் சேலரி அப்படிங்கிறது இன்னைக்கு 18,200 ரூபாய் அப்படின்னு நினைக்கிறது வந்து மிக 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 குறைவு. ஏன்னா கிட்டத்தட்ட நமக்கு முன்னாடி எல்லாத்துலயும் வந்து முதலிடத்துல இருக்கோம். இந்திய அளவுல பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழ்நாடு காவல்துறை வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இடத்துல இருக்கு. இன்னைக்கு வந்து எல்லாத்துலயுமே வந்து நம்பர் 1 இருக்காங்க. ஆனா ஊதியத்துல மட்டும் அவங்க பெறக்கூடிய ஊதியத்துல கடைசியில இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வந்து ஒரு வருத்தமா இருக்கு. ஏன் இத்தகைய பாகுபாடு அப்படிங்கிறது நமக்கு புரியல. இந்த பதிவு வந்து நம்ம வாட்ஸ்அப்ல நான் பார்த்ததுமே எனக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வந்து ஒரு அதிர்ச்சி தான் ஏற்பட்டுச்சு. என்னடா இது இவ்வளவு அதிர்ச்சியான ஒரு தகவல் அப்படின்னு. நமக்கும் கீழே ஒருத்தங்க இருக்காங்க, அசாம்ல இருக்காங்க, அவங்க 14,000 ரூபாய் வாங்குறாங்க. சரி, அவங்களுடைய அங்க உள்ள சூழ்நிலை. ஆனா இங்க தமிழ்நாடு காவல்துறை எல்லாத்துலயுமே நம்பர் 1 ஆச்சு. இன்னைக்கு பணியின் போது வீரமரணம் அடையிறதா இருக்கட்டும், இங்க இருந்து காவலர்கள் வந்து வெளி மாநிலங்களுக்கு சென்று குற்றவாளிகளை பிடிக்க போய் அங்கு துப்பாக்கி சூடு நடந்து காவல் ஆய்வாளர் முதற்கொண்டு எத்தனையோ பேர் உயிரிழந்த சம்பவம்லாம் நமக்கு தெரியும். அதே போல பணியின் போது அதிகப்படியான ரவுடிசம் தாக்குதலா இருக்கட்டும், காவல்துறையினர் பாதிக்கப்படுறதா இருக்கட்டும், என்கவுண்டர்ஸா இருக்கட்டும், இது நிறைய விஷயங்கள் நம்ம நடந்திருக்கு. இது தமிழ்நாட்டுல தான் அதிக அளவுல நடக்கும். இதுல வந்து ரிஸ்க் எடுக்கக்கூடியதும் காவலர்கள் தான். இந்தியாவிலேயே அதிகப்படியான காவல் நிலையம் இருக்குன்றீங்க. அப்ப இந்தியாவிலேயே அதிகப்படியான மகளிர் காவலர்கள் இருக்கிறதும் தமிழ்நாடு தான் அப்படின்றீங்க. இந்தியாவிலேயே அதிக மகளிர் காவல் நிலையங்கள் இருக்கிறதும் தமிழ்நாடு தான்றீங்க. இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிக சைபர் கிரைம் குற்றங்களை தடுக்கக்கூடிய காவல் நிலையங்கள் இருக்கிறதும் அதிகமா இருக்கிறதும் தமிழ்நாட்டுல தான். அப்ப குற்ற புலனாய்வு விசாரணை செய்யறதுலையும் துரிதமா முன்னெடுப்புகள் எடுத்து நடவடிக்கை எடுக்கிறதுலையும் குற்றவாளிகளை கைது செய்யறதுலையும் நடவடிக்கைகளை துரிதப்படுத்துறதுலையும் தமிழ்நாடு காவல்துறை தான் முன்னிலையில இருக்குன்றீங்க. இப்படி எல்லாத்துலயுமே முன்னிலையில இருக்கக்கூடிய, எல்லா வகையிலுமே வந்து ஒரு களத்துல இறங்கி மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய, காவல்துறையினாலே சேவை செய்யக்கூடியதான். இதுல தமிழ்நாடு காவல்துறைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. நம்ம என்னன்றதை அப்படியே சொன்னோம். ஏன்னா ஸ்காட்லாந்து போலீஸுக்கு நிகரான பாதுகாப்பும் அவங்களுக்கு நிகரான ஒரு உத்வேகமும் நம்ம தமிழ்நாடு காவல்துறை கிட்ட இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம தமிழ்நாடு காவல்துறை எப்போதுமே டாப்பு தான். ஆனா அப்பேற்பட்ட நம்ம தமிழ்நாடு காவல்துறைக்கு ஊதியம் மட்டும் ஏங்க இவ்வளவு இருக்கு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமா கேட்க தோணுது. ஏன் இவங்க வந்து இதை இந்த அளவுல வச்சிருக்காங்க? இதற்கு பின்னால என்ன இருக்கு? அல்லது இதை வந்து அவங்களுடைய கோரிக்கையை சொல்றதுக்கு ஆட்கள் இல்லையா? இல்ல அவங்களுக்குன்னு ஒரு கோரிக்கை எழுப்புறதுக்கு ஆள் இல்லையா? இல்ல அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இல்லையா? என்ன காரணம் அப்படின்னு தெரியல. இல்ல இதற்கு வந்து அரசினுடைய நிலைப்பாடு என்ன? இதற்கு இப்ப வேற மாதிரியான எதுவும் காரணம் இருக்கா? இதுல வந்து அவங்களுடைய ஊதியத்தை இந்த பேஸ்கேல்ல இருந்து கூட்டுறதுல எதுவும் நடைமுறை சிக்கல் இருக்கா? இல்ல நிதி பற்றாக்குறை இருக்கா? என்னென்னமோ இருக்கு. ஆண்டுதோறும் வந்து இலவசமா எவ்வளவு திட்டங்களை அறிவிக்கிறாங்க. அரசாங்கம் மாறி மாறி வர்றாங்க. அந்த அரசாங்கம் வந்து பல திட்டங்களை மாறி மாறி அறிவிக்குது. பல லட்சம் கோடி கடனை வாங்குறாங்க. எதுக்கு? அந்த ஓட்டுக்காக, மக்களுக்கு வந்து இலவசம் கொடுக்கறதுக்காக. இலவசமா நாங்க அதை கொடுக்குறோம், இலவசமா இதை கொடுக்குறோம்னு சொல்லி அந்த மக்களுக்கு இலவசத்தை கொடுக்கறதுக்கு எவ்வளவோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உள்ள அரசாங்கம் வந்து எத்தனையோ லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கிறதாக நமக்கு தகவல் சொல்லப்படுறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு வந்து நிதி பற்றாக்குறை அப்படின்ற சூழல் கேள்வி வரும்போது ஏன் நிதி பற்றாக்குறை? அப்ப மக்களுக்காக தாங்க நிதி வாங்குறோம், மக்களுக்கு செய்யறதுக்கு தாங்க நிதி வாங்குறோம். ஆமா செய்யுங்க, மக்களுக்கு செய்யுங்க, யாரு வேணாம்னு சொல்லி. அப்ப அதே மக்களுக்காக இரவு பாலாக பாதுகாவலர் பணியில் ஈடுபடக்கூடிய அந்த காவல்துறையினருக்கு ஒரு அடிப்படை ஊதியத்துல மாற்றம் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு எந்த அளவுல ஒரு மனதளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். இப்ப இதே இன்னைக்கு தமிழ்நாடு காவல்துறை வந்து நம்ம வந்து இன்னைக்கு மெச்சிக்கிறோம், அவங்களை வந்து நம்ம வந்து இன்னைக்கு வந்து பாராட்டுறோம், புகழ்றோம். இன்னைக்கு நீங்க வந்து உலக அளவுல உங்க ஒற்றுமையை ஒன்றுபடுத்தி நம்ம பேசுறோம். இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே நீங்க தமிழ்நாடு காவல்துறை தான் சிறப்புன்னு பேசுறோம். அந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு மட்டும் ஏன் ஊதியத்துல இவ்வளவு பாகுபாடு? அப்ப இன்னைக்கு எல்லா ரிஸ்க்கும் எடுக்கிறது தமிழ்நாடு காவல்துறை, எல்லா உயிர் தியாகம் பண்றது தமிழ்நாடு காவல்துறை. இன்னைக்கு மற்ற மாநிலங்களை ஒப்பிடும் போது எல்லாத்துலயும் நம்பர் 1 தமிழ்நாடு காவல்துறை. குற்றவாளிகளை விரைந்து பிடிக்கிறது காவல்துறை, குற்றவாளிகளை பிடிக்க போய் உயிரை விடுறது காவல்துறை, குற்றவாளிகளை தேடி மாநிலம் விட்டு மாநிலம் போய் அங்க வந்து பிணை கைதியில இருக்கிறது நம்ம தமிழ்நாடு காவல்துறை. ஆனால் நம்பர் 1 இருக்க வேண்டிய இடத்துல ஊதிய வரம்புல மட்டும் கடைசி இடத்துல இருக்கு தமிழ்நாடு காவல்துறையோட ஊதியம். முதல் இடத்துல கேரளா இருக்காங்க, அப்புறம் ஆந்திர பிரதேசம் இருக்காங்க, கர்நாடகா இருக்காங்க, தெலுங்கானா இருக்காங்க அப்படின்னு வரிசையா சொல்லிட்டே போறோம். அப்படின்னா தமிழ்நாடு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கடைசிக்கு முந்தி இருக்கு. அதாவது எப்படின்னா அஸ்ஸாம்ல 14,000 ரூபாய் கொடுக்குறாங்கன்னா அந்த 14,000க்கு முன்னாடி ஒரு படி நம்ம மேல இருக்கும் பாருங்க, 18,200. அந்த இடத்துலதான் நம்ம காவல்துறையோட ஊதியம் இருக்கு. ஆனா காவல்துறை எங்க இருக்கு தெரியுமா? தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் முதல் இடத்துல இருக்கு. எல்லா சிறப்புமே தமிழ்நாடு காவல்துறைக்கு தான் உண்டு ஒட்டுமொத்த நாட்டிலையுமே. ஆனா அந்த சம்பள உயர்வு மட்டும் இருக்கிறதுல கடைசியா இருக்கிறது தமிழ்நாட்டுக்கு தான். அப்ப தமிழ்நாடு காவல்துறைகள் மட்டும் என்ன பாவம் செஞ்சவங்களா? தமிழ்நாடு காவல்துறைக்கு மட்டும் உயிர் தியாகம் பண்றதுக்கு மட்டும், மக்களுக்கு இப்ப சேவை செய்யறதுக்கு மட்டும்தான் தமிழ்நாடு காவல்துறையை நேர்ந்து விட்டுருக்கா? தமிழ்நாடு காவல்துறைக்கு மக்களுக்கு பணி செய்யறதுக்கு மட்டும்தான் நாங்க நம்பர் 1, உங்களுக்கு பேரு மட்டும்தான், ஆனா காசு ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. அதான் பேரு மட்டும் பெத்த பேரு, ஆனா காசு மட்டும் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி உயிர் தியாகம் பண்றது, சேவை செய்யறது, ரிஸ்க் எடுக்கிறது எல்லாமே தமிழ்நாடு காவல்துறை. எல்லாத்துலயும் நம்பர் 1 இருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை. ஆனா அவருடைய ஊதியம் மட்டும், அடிப்படை ஸ்கேல் மட்டும் கடைசி இடத்துல இருக்கு தமிழ்நாட்டுல. எப்படி இந்தியாவுல இருக்கக்கூடிய அத்தனை மாநிலத்தையும் கம்பேர் பண்ணும்போது கடைசி இடத்துல இருக்கு. இவங்க தான் 18,200 அடிக்கிறாங்க. நம்பர் 1ல யார் இருக்கா? கேரளா இருக்காங்க. நம்பர் 2ல யார் இருக்கா? ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தெலுங்கானா அப்படி போய்கிட்டே இருக்கு. அப்ப எங்க வச்சிருக்காங்க பாருங்க இத்தனை மாநிலத்துல. அப்ப இவ்வளவு சிறப்பு வாய்ந்த காவல்துறை அதிகாரிகளும் காவலர்களும் இரவு பகலாக பாடுபட்டு கடைசியில அவங்களுக்கு என்ன புண்ணியம்? அவங்களுக்கான சம்பளங்கிறது மிக மிக ஒரு கேள்விக்குறியான இருக்கிறதுலயே இந்தியாவிலேயே மிக பின்னடைவுல இருக்காங்க. அதாவது இந்த பின்தங்கின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இந்த சம்பளத்துல மட்டும் தமிழ்நாடு காவல்துறை ரொம்ப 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 பின்தங்கி இருக்கிற தகவல் வந்து ரொம்ப ரொம்பவே அதிர்ச்சி அளிக்குது. ஏன் இதுல வந்து தமிழ்நாட்டுல நமக்கு வந்து அந்த காவல்துறையினருக்கு வந்து அந்த சம்பளத்தை அதிகப்படுத்தி கொடுக்கறதுல என்ன நடைமுறை சிக்கல் இருக்கு, என்ன நிதி நெருக்கடி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த அரசு வந்து நிச்சயமா கருத்தில் கொள்ளணும். இதை வந்து எத்தனையோ விஷயங்கள் வந்து மக்களுக்காக வந்து ஆட்சிக்கு வரும்போது நீங்க ஒரு இலவச திட்டமா இருக்கட்டும், இல்ல மக்களுக்கு போடக்கூடிய சேவை திட்டமா இருக்கட்டும், இல்ல மக்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள திட்டத்தாகவே இருக்கட்டும், எந்த திட்டமா வேணா இருக்கட்டும். ஆனா அந்த திட்டங்கள் எல்லாமே மக்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பயனுள்ளதா இருக்குதோ அப்படியோ, அந்த மக்கள் வந்து அந்த ஆட்சியாளருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்களோ இல்லையோ, அதே போல அந்த மக்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய காவலர்களுக்கு அவங்களுடைய ஊதியத்தை உயர்த்தி கொடுக்கறதுக்கு இந்த அரசாங்கம் வந்து ஏன் முன் வரல அப்படிங்கறத எங்களுடைய கேள்வி. ஏன் இன்னைக்கு மக்களுக்காக பாடுபடக்கூடிய உங்களுக்கும் சேர்த்து அவங்க தான் பாடுபடுறாங்க. இன்னைக்கு வந்து எந்த அரசியல்வாதி போனாலும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடியது காவல்துறை தான். எந்த போராட்டம் நடந்தாலும் பணியில ஈடுபட போறது காவல்துறை தான். ஆர்ப்பாட்டம் நடந்தாலும் வர்றது காவல்துறை தான். ஒருத்தர் ரோட்ல அடிபட்டு செத்து கிடந்தாலும் முதல் ஆளா டெட்பாடியை போய் காவா காக்குறதும் காவல்துறை தான். ஒருத்தர் அடிபட்டு கிடந்தாலும் போய் ஆம்புலன்ஸ்ல ஏத்தி வர்றதும் காவல்துறை தான். எவனாவது ரெண்டு பேர் ரோட்ல அடிச்சுக்கிட்டாலும் ஓடி வந்து தடுக்கிறது காவல்துறை தான். இன்னைக்கு எல்லா ரிஸ்க்லயுமே வந்து காவல்துறை தான் முதல் இடத்துல இருக்கு. ஆனா அப்பேற்பட்ட உயிரை பணையம் வச்சு வேலை செய்யக்கூடிய காவல்துறைக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய சம்பளம் நியாயமா? இது அவங்களுக்கு அடுக்குமா? அவங்களுக்கே அடுக்குமா? அரசாங்கத்துக்கே அடுக்குமா? இல்ல அவங்களுக்கு ஏன் அதை கொடுக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து மற்ற துறைகளை காட்டிலும் இன்னைக்கு வந்து ஜனநாயகத்துடைய தூண்களை காக்கக்கூடிய மக்களுடைய சேவகராக இன்னைக்கு பொது பணியில ஈடுபடக்கூடிய காவல்துறையினருக்கு ஊதியம் வந்து இந்த அளவுக்கு குறைவா இருக்கா அப்படின்ற ஒரு தகவலே நம்மளை வந்து மிகப்பெரிய அளவுல ஆச்சரியப்பட வைக்கும். ஏன்னா கடைசி இடத்துல இருக்காங்க, இந்தியாவிலேயே கடைசி மாநிலமா இருக்கிறாங்க தமிழ்நாடு காவல்துறை சம்பளம் வாங்குறதுல அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனா மற்ற எல்லாத்துலயும் வந்து நம்ம முதலிடமா இருக்கிறது பெருமை கிடையாது. சம்பளத்திலையும் நம்ம தமிழ்நாடு காவல்துறைக்கு அவர்களுக்கு அதே அளவு இன்னைக்கு நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடிய கேரளா இருக்காங்க பாருங்க. அந்த கேரளாவுல இன்னைக்கு 31,100 ரூபாய் அந்த பேசிக் ஸ்கேல் அந்த காவலருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, அந்த விட அதிகமா நம்ம காவலருக்கு தமிழ்நாடு காவல்துறைக்கு நம்ம கொடுத்த நம்ம அழகு பார்த்திருக்க வேண்டாமா? அப்போ இன்னைக்கு இத்தனை சிறப்பு வாய்ந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு இன்னைக்கு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே முதல் முதல்ல காவல் நிலையம் தொடங்கப்பட்டது எங்கே, போலீஸ் உருவாக்கப்பட்டது எங்கன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடுங்க. சைபர் கிரைம்ல யாருங்க துரிதமா நடவடிக்கை எடுக்கிறது? அது தமிழ்நாடு தாங்க. யாருங்க குற்றவாளியை மாநிலம் விட்டு மாநிலம் புடிச்சிட்டு வர்றதுல யாருங்க திறம்பட செயல்படுறது? தமிழ்நாடு தாங்க. இதுல நம்ம இந்தியாவிலேயே யாருங்க அதிகமான பெண் காவலர்கள் எந்த மாநிலத்துல இருக்காங்க? தமிழ்நாடு தாங்க. பெண்களுக்கான காவல் நிலையங்கள், மகளிர் காவல் நிலையங்கள் இந்தியாவிலேயே எங்கெங்க அதிகமா இருக்கு? தமிழ்நாடு தாங்க. சைபர் கிரைம் குற்றங்களை தடுக்கிறதுல யாருங்க துரிதமா செயல்படுறது? தமிழ்நாடு தாங்க. இப்படி எல்லாத்துலயுமே தமிழ்நாடு தாங்க முதல்ல இருக்கு. யாருங்க அதிகமா டியூட்டின் போது உயிரை விடுறது யாருங்க? தமிழ்நாடு காவல்துறை தாங்க. இப்படி எல்லாத்துலயுமே முன்னிலையில இருக்கக்கூடிய தமிழ்நாடு காவல்துறைக்கு ஊதியம் எவ்வளவுங்க? பேசிக் ஸ்கேல் காவலருக்கு அப்படின்னு கேட்டா 18,200ங்க. அது எத்தனாவது இடத்துல இருக்கு? கடைசி இடத்துல இருக்குங்க. அப்ப முதல் இடத்துல யாருங்க இருக்கா? 31,100 ரூபாங்க கேரளா இருக்குங்க. இது எந்த வகையில ஏத்துக்கக்கூடியதா இருக்கு? தமிழ்நாடு காவல்துறைக்கு நம்பர் 1ல பணி இருக்கு, உயிர் தியாகம் இருக்கு, அவங்களுடைய எல்லாமே இருக்கு, அர்ப்பணிப்பு இருக்கு. ஆனா ஊதியம் மட்டும் கடைசி இடத்துல இருக்கிறத யாராலையும் ஏத்துக்க முடியாது. இதற்கு வந்து அரசு வந்து எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். அந்த காவல்துறையினருக்கு அவர்களுக்கு உரிய அர்ப்பணிப்புக்கு உரிய ஊதியம் கொடுக்கணும் அப்படிங்கிறது பொதுமக்களாகிய எங்களுடைய கருத்து.